அதனால கிளாஸ் பசங்க எல்லாம் சேர்ந்து பிரியாணி செய்ய போகிறோம். இப்போ நம்ம தாவா விவாகரம் என்ன பண்ணுறோம்னா வெங்காயம் அரிஞ்சிக்கிறோம் பாருங்க.
தக்காளி தாது, தக்காளி தாது.
தக்காளி ஸ்கிரிப்டடாக ஒரிஜினலாக தெரியல, ஆனால் அந்த பையன் சொல்கிறத பார்க்கும்போது ஒரிஜினல் மாதிரி தான் இருந்துச்சு. முகம் பளபளப்பாக ஏஞ்சல் நம்பரா?
க்ளோயிங் ஸ்கின் வேணும் அப்படின்னு கேட்கும்போது நீங்க என்ன பண்ணலாம்னா இந்த மாதிரி இந்த கோடை 6321767 6321767ங்கிற நம் எண்ணை நீங்க வந்து உங்களோட சோப் மேலேயோ உங்களோட லோஷன் மேலேயோ எழுதி வச்சுக்கலாம். நீங்க குளிக்கும் போது அந்த தண்ணியில இந்த நம்பரை எழுதி அந்த பக்கெட்ல இருக்கிற தண்ணியில குளிச்சுக்கலாம்.
வச்சா
ஸ்கின் நல்லா பளபளன்னு ஷைனிங்கா க்ளோயிங்கா ரேடியண்டா இருக்கும்.
தெரியல, புது உருட்டா இருக்கு. இல்லை இவங்களாம் படிச்சிருக்காங்களா இல்லையா எனக்கு புரியலை. எப்படிப்பா சோப்பில் நம்பர் எழுதுனாலோ இல்லாட்டி தண்ணியில் நம்பர் எழுதுனா நம்ம மூஞ்சி பிரைட்டா?
ఆరింటికోసారి, ఏడింటికోసారి, పావు తక్కువ పదింటికోసారి, పడుకుంటే ఓసారి, మెలుకుంటే ఓసారి, ఏమి తోసక కూసుంటే ఓసారి, ఏలు నొక్కుతుంటే ఓసారి ఓసారి, కాలు తొక్కుతుంటే ఓసారి ఓసారి, నువ్వు పక్కనుంటే ప్రతి ఒక్కసారి వచ్చుండాయి ఫీలింగ్స్, వచ్చుండాయి ఫీలింగ్స్, వచ్చి వచ్చి చంపేస్తుండాయి ఫీలింగ్స్ ఫీలింగ్స్, వచ్చుండాయి ఫీలింగ్స్, వచ్చుండాయి ఫీలింగ్స్, వచ్చి వచ్చి చంపేస్తుండాయి ఫీలింగ్స్ ఫీలింగ్స్.
ধনকে দেখলু তুই ননি সিনা মনকে চিনলু নাই, সোনাকে চিনলু বানাকে চিনলু মনুষ্য চিনলু নাই। ধন নাই বলি মোর পাকে ননি তার কাজে উঠি গল, ধন আছে সিনা মন নাই তাকে তুই জানি না পারিলু। গোটে দিন মিশা জগি দেলু নাই কেড়ে কথা করি দেলু, মুই গাঁ যাই করি আসলা বেলে কেন্তা ফাসরি দেলু রে ননি। ছি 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 রে ননি ছি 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 রে ননি ছি রে ছি রে ছি।
Sana Chetty.
இல்லை எனக்கு புரியலை. உடம்பு ஃபுல்லாக மெட்டல் தானே, அப்போ எதுக்கு அங்கே மட்டும் அடித்து காட்டுறேன்? வெளுத்துட்ருவேன்.
Не могли бы вы помочь?
கிரிஞ்சில் கிரிஞ்சி.
Не могли бы вы помочь?
சத்தியமாக அன்அக்செப்டபிள் இல்லை மாஸ், இதான் ரியாலிட்டி.
ஐயோ, நான் ஆர்மிக்கு நான் போறேன் தலைவா. நத்தரத்தெல்லாம் துடிக்குது தலைவா. ஆர்மிக்கு நான் போறேன் தலைவா. இத்தனை நாள் தற்கூரியா இருந்து நான் போறேன் தலைவா. ஆர்மிக்கு நான் போறேன். ஐயோ.
ஆ, போக சொல்லு அவனை, ஆர்மிக்கு போக சொல்லு. போக மாட்டான் கண்டிப்பாக.
அண்ணா.
ஆ சொல்லுப்பா.
பஞ்சர் போனா.
ஆ அதோ வரப்பா. மாட்டிக்கிச்சு ஆடு.
எழுந்து வாடா பாடு.
ஒரு பஞ்சர் தான் விழுந்திருக்கு. நம்ம எக்ஸ்ட்ரா 3 பஞ்சரை போட்டு அவன் கிட்ட காசை வாங்கலாம். ஏன்னா
டாபுரே.
சீ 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 சீ.
அடங்கொம்மால.
இன்ஃப்ளூயன்சர்ஸ் நம்மள தயவு செஞ்சு மேம் இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க, தயவு செஞ்சு கோஆபரேட் பண்ணுங்க. நம்ம நார்மல் பீப்பிள் கிடையாது. நம்ம இன்ஃப்ளூயன்சர் ஃபியூச்சர் ஸ்டார் கொஞ்சம் நவுந்து இல்லைங்க, தயவு செஞ்சு நவுந்து இல்லைங்க, கோஆபரேட் பண்ணுங்க. நம்ம நார்மல் பீப்பிள் கிடையாது.
சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.